பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகுடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடி தாமரையை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் நாள் 18/10 ஆங்கிலத்திற்கு 18/10/2025 சனிக்கிழமையும் துவாதசி திதியும் பூர நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் நம்மையெல்லாம் கட்டி காக்கின்ற நமக்கு தனத்தையும் கனத்தையும் பணத்தையும் உறவையும் குடும்பத்தையும் தொழிலையும் உற்பத்தியையும் இந்த உலகுக்கு எடுத்துக்காட்டாக நவக்கிரகங்களில் முதலாவதாக இருக்கக்கூடிய, அதாவது சுபக்கிரகங்களில் முதன்மையாக பெற்றது தட்சிணாமூர்த்தி என்ற குரு. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வர குரு சாத்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக என்ற அருளாளருடைய திருவடியை வணங்கியும், என்னோடு கலந்துள்ள என் தந்தை ரமண மகர்ஷியினுடைய திருவடியை வணங்கியும், என்னுடன் சரீரத்தில் இருக்கின்ற ராமானுஜருடைய திருப்பாதம் தொட்டும், என குருவா இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரே இடம் திரு அண்ணாமலை. அப்படிப்பட்ட அந்த குரு, குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை. குரு சொல்லி கேட்டோம்னா அதுக்கு பலன் அதிகம். தானா செய்ய வேண்டிய ஒரு வேலை இருக்குது, தனக்குன்னு ஒரு வேலை இருக்குது. இருந்தாலும் குருவோடு சப்போர்ட்டோட போடணும். சப்போர்ட் இல்லைன்னா வாழ்க்கையில் நம்ம வெற்றியை கொள்வது கொஞ்சம் கடினம். அந்த வகையிலே குரு நமக்கு இந்த 18/10/2025 மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு அதிசாரமா பெயர்ச்சி ஆகிறார். எதுல ஆனா எனக்கு என்ன வேணும், என் ராசிக்கு எப்படிங்கய்யா இருக்குது, நீங்க அதைத்தான் கேட்பீங்க இல்லைங்களா? அந்த வகையிலே அடுத்து நாம் காண இருப்பது கடகம். காலபுருஷனுக்கு 4, காலபுருஷனுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடியது, காலபுருஷனுக்கு தாயாரை காப்பாற்றக்கூடியது. அடுத்ததான் தந்தை, தாயாரை காப்பாற்றக்கூடிய. அங்கே இருக்கக்கூடிய புனர்பூசம் பூசம் ஆயில்யம், அங்கே இருக்கக்கூடிய புனர்பூசம் பூசம் ஆயில்யம், 3 நட்சத்திரமும் வில்லங்கமான நட்சத்திரங்க. 3 பேரும் யாருமே ஜெயிக்க முடியாதுங்க. குருவை ஜெயிக்க முடியுமா? சனீஸ்வரர் போய் நிற்க முடியுமா? இது ரெண்டையும் ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடிய மகாவிஷ்ணு போய் நிற்க முடியுமா? ஆயிலத்தை போய் நிற்க முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப கடகம் எப்படி இருக்கும்? நினைத்ததை சாதிக்கக்கூடியவர்கள். யாருக்கு என்ன நடந்தாலும் சரி, எனக்கு என்ன சுகம், யாருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, எனக்கு இந்த பிரச்சனை வந்து வெளியே வரும்.
இப்படி திங்கிங் திங்கிங் திங்க் பண்ணி திங்க் பண்ணி, தந்தையை திங்க் பண்ணி, தாயாரை திங்க் பண்ணி, சகோதரனை திங்க் பண்ணி, வீட்டுக்காரியை திங்க் பண்ணி, குழந்தைகளை திங்க் பண்ணி, ஆராய்ச்சி பண்ணி, இதுல நல்லது கெட்டது மன குழப்பத்தை கொண்டாந்து கொடுத்து, மனக்குழப்பத்தையும் கொண்டாந்து ஆராய்ச்சி பண்றவங்க தான் கீழே இருக்கிறவங்க தான் மேலே வர முடியும். பெரிய ஆராய்ச்சி, அதே சமயத்தில் வீழ்ச்சிக்கு உரியவங்களும் அவங்க தான். அப்படிப்பட்ட கடக ராசிக்கு என்ன பண்றாரு? கஷ்டப்பட்டு இப்ப சனீஸ்வரனுடைய பெருமான் கொஞ்சம் உங்களுடைய அஷ்டமத்து சனி உங்களுக்கு நீக்கி விட்டார். விடுதலை அஷ்டமத்திலிருந்து நீங்க விடுதலையாகி வந்துட்டீங்க. அப்ப விடுதலையாகி வந்துட்டா இப்போ உங்க வீட்டுல யார் இருக்காரு? அதிசாரத்துல புனர்பூசத்துல அவருடைய நட்சத்திரத்துல இருக்கிறார், ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அதுக்கடுத்து ஸ்தான பலம் பெற்றிருக்கிறது இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட். இன்னொரு மூணாவது ப்ளஸ் பாயிண்ட் உச்சத்துல வேற இருக்கிறாரு உங்க வீட்டுல. ஆனா எல்லாமே ஆப்ரேஷன் சக்சஸ், பேஷண்ட் ஃபெயிலியர். உங்க வீட்டுல எல்லாமே இருக்கிறாரு, ஆனா உங்களுக்கு பார்வை இல்லை. இல்லை அப்படி மட்டும் சொல்லாதீங்க நேயர் பெருமக்கள். சுவரை வச்சுதான் சித்திரம். நான் நல்லா உட்காந்து சேரில் உட்காந்தா தான் உங்கள்கிட்ட நான் ப்ரிடிக்ஷன் கொடுக்க முடியும். நீங்கள் நல்ல சேரில் உட்காந்தா தான் வேர்க்கடலையை சாப்பிட்டுக்கிட்டு, டிஃபனை சாப்பிட்டுக்கிட்டு, ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு நீங்கள் பார்ப்பீங்களா, டே ஐயா என்னடா வித்தியாசமாக சொல்கிறாரு, அவருக்கு ஒரு thanks சொல்லுவோம்டா, அவருக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுவோம்டா, ஏதாவது சொல்லுவீங்க இல்லை? அப்போ சொல்லும்போது எல்லாருமே நல்லா இருக்கணும். லோகக சமஸ்தக ஜிக்னோ பவந்து எல்லாரும் நல்லா இருக்கணும். வறுத்த கடலை சாப்பிட்றவரும் நல்லா இருக்கணும், வறுத்த மீன் சாப்பிட்றவரும் நல்லா இருக்கணும், மோர் குழம்பு சாப்பிட்றவரும் நல்லா இருக்கணும். உணவுக்கு அடிமை நீங்க, அன்புக்கு அடிமை, உணவுக்கு அடிமை, பாசத்துக்கு அடிமை, வேஷத்துக்கு அடிமை. கடகம் கடகம் கடந்து போகக்கூடியது என்ன சுவரை வச்சு சித்திரம். அப்போ உங்க வீட்டுல ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால அந்த பெனிஃபிட் இருக்கும். அப்போ உங்க வீட்டு குரு கடகத்துல இருக்கிற குரு கோச்சாரத்துல 18/10 உங்க ஜாதகத்துல எங்க இருக்காரு பாருங்க. அதே சார் உங்க நீச்சத்துல மகரத்துல இருந்தா பாத்தீங்களா, பாயிண்ட்டுக்கு வந்துட்டோமா? அப்ப மகரத்துல இருக்கும்போது உங்களுக்கு ஏழாம் பார்வை பாக்குறாருல. நேயர்கள் ஒரு கருத்தினை தெளிவாக புரிந்து கொள்ளுதல் அவசியம். நவக்கிரகங்களில் முக்கியமாக இருக்கக்கூடிய long period, that is called long period இருக்கக்கூடிய சனீஸ்வரர், ராகு கேது, கேதுல ராகு குரு, இந்த மூணுனுடைய தசாபுத்தி இருக்கு பார்த்தீங்களா? இந்த மூணு தசாபுத்தி நடக்கும் பொழுது சரி, ஒரு ஜாதகத்துல உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குருவோ சனியோ ராகுவோ இருந்தால் நீச்சம் உச்சம் ஆட்சி தேவையில்லை. அந்த குருவா இருந்தால் உங்க ஜாதகத்துல அப்ப கோச்சாரம் 18/10/2025, நீங்க 85ல பிறந்திருப்பீங்க, இப்ப 25, நீங்க 84 பிறந்திருப்பீங்க, 40 வயசுக்கு அடுத்து இப்ப 25ல குரு. அப்ப கோச்சார குரு உங்க கடகத்துல இருக்கும்போது உங்க பிறந்த சாட்டுல எங்க இருக்குன்னு பார்க்கணும். விருச்சிகத்துல இருக்குதா, இல்ல தனுசுல இருக்குதா, மகரத்துல இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது ஒன்றோடு சேர்ந்து பார்த்தாலும் சரி இணைஞ்சாலும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் என்பது வணக்கத்திற்குரிய பராசரருடைய ரூல், விதி. நீர் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும் நடக்கும். நீர் சம்பந்தப்பட்டது, நெருப்பு சம்பந்தப்பட்டது. நீர்லேருந்து நெருப்பு வருது. அப்ப நீர் நெருப்பு. ஒரு கேட்டரிங் வைக்கிறீங்க, நீரா வச்சா போதுமா? அப்ப நெருப்பு வேணும்ல, அதிகமா சொல்லணும். வெள்ளை சம்பந்தப்பட்டது, சங்கு சம்பந்தப்பட்டது, நறுமலர்கள் சம்பந்தப்பட்டது, சித்த வைத்தியம், ஹோமியோபதி, கடல் சம்பந்தப்பட்டது, டி டு அப்ராடு கண்ட்ரி, எங்கே போனாலும் சரி போய் ஆகணும். ஒரு இன்றைக்காவது அப்ராடு போகணும். உங்க ஜாதகத்துல, உங்களுடைய ஜாதகத்துல பார்த்துக்கங்க, என்ன தசை, என்ன லக்கணம், என்ன புத்தி, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்போ கோச்சாரத்துல ஐயா சொல்லியிருக்காங்களே, நமக்கு குரு எங்க இருக்காரு, சனி எங்க இருக்காரு, சனி சனி பார்க்குறாரா, மீனத்துல இருக்காரு கோச்சாரத்துல, உங்க வீட்டுல கன்னில இருந்தா ரொம்ப பெஸ்ட்டு. இப்ப கடகத்துல குரு இருக்காரு, அப்ப நீச்சத்துல குரு மகரத்துல இருக்காரு. அப்ப நீச்ச குருவை குரு பார்த்துட்டா ஒரு வெற்றியை கொடுக்கும். அட வெற்றி வேண்டாயா, தோல்வி வேண்டாயா, உதவி பண்ணி உபத்திரம் சொல்றோம்ல, நிம்மதியை விட்டா என்னை ஆளை விட்டா போதும். அதுதான் கடகத்தினுடைய கேரக்டர். ஆக அதிசார குரு கண்டிப்பாக புனர்பூசத்துல சாரம் பெற்றிருப்பதனால் நிச்சயமாக அதுக்குரிய பாவகத்தன்மையை மாற்றாமல் பல நன்மைகளை செய்யும். குரு வழிபாடு முக்கியம். அடுத்து குரு வழிபாடு முக்கியம். திருவண்ணாமலை சென்று பாருங்கள். பட்டமங்கலம், பட்டமங்கலம், பட்ட வேர், பட்டு போன வேர் துளித்த இடம், ஆலமரம் பட்டு பட்டு போன துளித்த வேர் எங்கே? திருப்பத்தூர், சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர்ல பட்டமங்கலம். தென்குடி திட்டையும் பட்டமங்கலத்தில் தான் குரு வந்து கிழக்கு முகமாக அருள்வாளிக்கிறார். எல்லா இடத்துலையும் தட்சிணாமூர்த்தின்னு சொல்றோம். ஆனா தெற்கு முகத்தை விட தெற்கு முகத்துல பைரவர் இருக்காரு, என் தந்தை நடராஜர் இருக்காரு, அதுக்கடுத்து தட்சிணாமூர்த்தி இருக்காரு. இந்த மும்மூர்த்திகள் இருக்கிறத விட தெற்கு முகத்துல என் அன்னை யாரு? கபாலி, கபாலி சமேதர் இருக்க அந்த கற்பகம்பால் தெற்கு முகத்துல இருக்கிறார். மாறுபட்ட ஆகம விதிப்படி மாறுபட்டு இருக்காங்க பாருங்க. மேற்கு முகமாக அப்பா இருக்காரு, தெற்கு முகமாக அம்மா இருக்காரு. அதுதான் வித்தியாசமான திருத்தலங்கள். அதாவது முன்னோர்கள் எப்படி கஷ்டப்படுறாங்கிறத அவங்க பிராக்டிக்கலா அனுபவிச்சு இப்படி கட்டினா இந்த இடம் செழிப்பா இருக்கும், இப்படி ஆகம விதிப்படி கட்டினா தான் இப்படி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மேக்சிமம் பாருங்க, தெற்கு முக அம்பாள், மேற்கு முக அப்பா இருப்பாங்க, மிக சிறப்பா இருக்கும். அப்படிப்பட்ட தட்சிணாமூர்த்தி எப்படி இருக்காரு? தெற்கு தான் இருக்காரு. எங்க இருக்கு?
மகாவிஷ்ணு எங்க இருக்காரு? ரங்கநாதர் 108 வயனத்துல முதத்துல தெற்கே முகம் காட்டி, வடக்கே புறங்காட்டி, மேற்கே தலை வைத்து, கிழக்கே கால் நீட்டி அருள் பாலிக்கக்கூடிய அரங்கநாதனுடைய வழிபாடுகளை பண்ண வேண்டாமா? அவரும் குருதானே. அப்ப குரு வழிபாடு புனர்பூசம், பூசத்துக்கும் தைப்பூசம் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, குரு வழிபாடு. அதுக்கடுத்தது ஆயில்யம், வாராகி. குறிப்பாக தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய வாராகி உலகம் போற்றும், தமிழ் போற்றும், காலம் போற்றும், சதயம் போட்டும் சதய நட்சத்திரத்திற்குரிய அதிபதியா இருக்கக்கூடிய ராஜராஜ சோழன் பிறந்த ஊர், ஆட்சி செய்த ஊர். ஒவ்வொரு நொடியும் வாராகியினுடைய அனுமதியோட போகணும். அப்படிப்பட்ட வாராகி வழிபாடு பண்ணுங்க, மிக சிறப்பாக உங்க வாழ்க்கை அமையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.